அண்ணர் பாடை போன வெல்பு அத்தவ பாடை எடுத்த
தங்கமே,
நமது கோவினா கோட்டை தாண்டி சென்றாரே அண்ணா.
நான் கோட்டையுமே தாண்டி போக சொன்னரே அண்ணையா.
அண்ணா போனதை நான் கண்டேன் அண்ணா, பொன்முகத்தை காணவில்லை.
அம்மா, தங்கமே,
போனதை நான் கண்டேன் அண்ணா, பொன்முகத்தை நான் அறிய.
தங்கை போர்க்களத்தில் மாண்டார் அண்ணா நம்ம.
தங்கமே, என்ன தெரிவிக்கின்றாய்?
அண்ணா
என்னுடைய அத்தாவும் என்னுடைய கூட பிறந்த தம்பியும் இருவருமே பட்டு படுகளை சேர்த்து விட்டார் அண்ணா என்று கூறுகின்றாய்.
உண்மைதான் அண்ணா, உண்மைதான் அண்ணா.
அம்மா தங்கமே, அம்மா என்ன தெரிவிக்கின்றாய்? இப்பொழுது அந்த கொங்கு 24 கோநாடு 32 நாட்டார்களையும் நான் சென்ற அண்ணவர்களை வெட்டி சங்காரம் செய்து வருகிறேன். தங்கமே, வெட்டி வருகிறேன்.
அண்ணா
அம்மா என்ன தெரிவிக்கின்றாய்? அம்மா தம்பியாரை கொண்டதோரே தத்திகான வேடுவாரை,
அண்ணா
தம்பியை கொண்டதோரு தசிகான வெட்டுவோடை.
தம்பியாரை கொண்டதோரே தத்திகான வேடுவார்,
ஏ தம்பியை கொண்டதோரு தாசிகான வெட்டுவோடை.
வெட்டிய கரு வருத்தும் மீண்டும் இங்க வரணும்,
புற வெட்டி கரு பருத்த என்று இங்கு வரணுமா?
வெட்டிய கரு வருத்தும் மீண்டும். தங்கமே தடுக்க வேண்டாம் அம்மா, தடுக்க வேண்டாம். என்னுடைய தம்பியை கொண்ட அந்த தாழ்ச்சிகளை வேடுவரை வெட்டி சங்காரம் செய்து விட்டு அது சீக்கிரமாக வந்துகிறேன் தங்கமே.
வேண்டாம் அண்ணா. அண்ணா அண்ணா, இந்த பாவி எப்படி கனவுகளை கண்டு எதுபோல் உங்களிடத்தில் எடுத்து சொன்னேனோ அப்படியே நடந்து முடிந்து விட்டதே அண்ணா.
அம்மா தங்கமே என்ன சொல்ல போகிறார்? அம்மா
இப்போது நீங்களும் என்ன தன்னு திருமாக விட்டு செல்கிறேன் என்று சொல்வதற்கு எப்படி அண்ணா மனம் வந்தது?
தங்கமே,
அண்ணா இவராண்ட சீமையில ஒரு வியாலே நீதி உண்டோ?
ஐவராண்ட சீமையில ஒருமையால நீதியுண்டோ?
எனது அங்கமெல்லாம் பதறுதண்ணா, என்னண்ணா சொல்லுவா?
தங்கமே,
அண்ணா அங்கமே பாதருதண்ணா என்ன நான் சொல்வேன்?
அண்ணா சேர்ந்து நாம பிறப்பமான சில கோடி நாட்களாகும்.
சேர்ந்து பிறப்பமானால் சில கோடி நாட்களாகும்.
ஆதி செய்திகளை கேளும் அண்ணா பெரியண்ணா.
அண்ணா சேதிகால சொல்லி வாரீர் கேளுமே அண்ணையா.
கூடி நாம பிறப்பமான் கோடி நாட்கள் ஆகும் அண்ணா.
கூட ஆனால் கோடி நாட்கள் ஆகுமண்ணா.
எனது கும்பிகள் பாதரு அண்ணா, என்ன சொல்லுவா?
ஐயோ உண்மைகள் தருதண்ணா என்ன நான் சொல்வேன்.
ஆவி என்னை விட்டு போக வேண்டாம் பெரியண்ணா. அண்ணா, நம்ம ஐவரும் திருநெல்வேலி நாட்டில் எப்படி எல்லாம் வாழ்ந்து வந்தவண்ணா.
அம்மா தங்கமே,
இப்போது நீங்கள் எல்லாரும் என்னை தன்னு தருமையாக விட்டு சென்றா நான் இங்கே அண்ணா செல்வன்?
என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்?
எனக்கு நீ யார் அண்ணா இருக்கிறார்கள் அண்ணா?
தங்கமே, எத்தனை வார்த்தை எடுத்து சொன்ன போதிலும் அந்த மேலான கொங்கு 27 கோலான 32 நாட்டார்களை வெட்டி சங்காரம் செய்யாமல் என்னுடைய மனம் தாழாது தங்கமே, என்னுடைய மனம் தாழாது. இருந்தாலும் கூட மைத்துனாரை கொண்டதாரு மட்டடங்க வேடுவாரு.
ஏ மைத்துனாரை கொண்டதாரு மட்டடங்க வெட்டுவாடு.
மைத்துனாரை கொண்டதாரு மட்டடங்க வேடுவார்.
ஏ மைத்துனாரை கொண்டதாரு மட்டடங்க வெட்டுவாடு.
அம்மா தங்கமே, என்னுடைய மைத்துனரை கொண்ட அந்த மட்டடங்காத வேடுவர்களை வெட்டி விட்டது சீக்கிரமாக நமது பட்டூர் கோட்டைக்கு வந்து சேர்கிறேன் அம்மா.
அண்ணா வேண்டாம் அண்ணா, இந்த பாவியை பற்றி சிந்தித்து பாருங்கள் அண்ணா, சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
தங்கமே, என்ன சொல்ல போகிறாய்?
அண்ணா தோள் மீது தொட்டில் கட்டி துணை மீது நடைபாலகுவா
தோள் மேலே தொட்டில் கட்டி தொட மேலையும் டைபலக்கிய
அண்ணரே. உங்க தோள் மீது தொட்டில் கட்டி துணை மீது நடைபாலகா.
மார்வனியில தொட்டில் கட்டி மடி மேலும் டைபலக்கிய
உங்களுக்கு துணையங்காடுக்கு துணைநழுவ விடலாமோ?
மடியங்கோ டெக்குதென்று மணிநலுக வீடலாமோ.
உங்க மார்வேலே தொட்டி கட்டி மடி மீது நடைபாலகா.
மானமேதான் தொட்டில் கட்டி நடமேல் டைபலக்கு
உங்களுக்கு மடியங்காடுக்கு மடி நழுவ விடலாமா?
வடிவுமே வருமென்று அண்ணனே சொல்வேன்.
அண்ணா அங்கமெல்லாம் பதறுதண்ணா, என்னண்ணா செய்வே? நம்முடைய தாய் தந்தை இறந்ததற்கு பிறகு நீங்கள் தானே இந்த பாவியை சீராட்டி பாராட்டி பூவரு வண்ணம் பட்டரு வண்ணம் வளர்த்து வந்து யாருமே இல்லாத பாவியாக விட்டு விட்டு சென்று விடுவோம் என்று எப்படி அண்ணா மனம் துணிந்தீர்கள் அண்ணா?
தங்கமே, தங்கமே, அந்த வேடுவர்களை வெட்டி சங்கரம் செய்யாமல் ஒரு நிமிடம் கூட நமது பட்டூர் கோட்டையிலே இருக்க மாட்டேன் தங்கமே. இருந்தாலும் கூட மைத்துனாரை கொண்டதாரே மட்டடங்க வேடுவாரை,
மைத்துனாரை கொண்டதோரு மண்டடங்க வெட்டுவானே.
அத்தாவை கொண்டதாரே அகடையான வேடுவாரே,
ஏ மைத்துனரை கொண்டதோரு மண்டடங்க வெட்டுவானே.
வெட்டி அரசது மீண்டும் இங்க பாரு.
பழி வாங்கியத பத்திரிய பாரு நம்ம.
தங்கமே, எத்தனை சொன்ன போதிலும் என்னை தடுத்துக் கொண்டிருக்கின்ற தங்கமே, வேண்டாம் தங்கமே, தடுக்க வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் தங்கமே, விட்டு விடுங்கள்
அண்ணா, அண்ணா, எத்தனை புத்தமைகளை எடுத்திருந்தால் என் வார்த்தையை கேட்க மாட்டீர்களா?
தங்கமே.
இந்த பாவியை பற்றி சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
தங்கமே,
எல்லாரும் ஆண்டு மடிந்து விட்டார்கள், நீங்களும் தன்னந்தனிமையாக சென்று அண்ணர் சென்றார் இன்னும் வரவில்லையே என்று இந்த பாவி நான் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தேன்.
தங்கமே, தங்கமே,
எனக்கு யார் அண்ணா ஆறுதல் சொல்வார்கள் அண்ணா?
தங்கமே, வேண்டாம் தங்கமே, புலம்ப வேண்டாம். அது சீக்கிரமாக நமது பட்டூர் கோட்டைக்கு வந்து சேர்ந்து விடுவேன் தங்கமே, வந்து விடுவேன்
அண்ணா, அண்ணா விட்டு நாம பிரிந்ததில்லை, வேற்று முகம் பார்த்ததில்லை
வெட்டமே பிரிந்ததில்லை, வேற்று மோகமானதில்லை.
அண்ணரே. ஐயோ அண்ணா, கண்ணினா புத்தி சொல்லி கலங்களையோ எல்லாளவா
அங்கையாவ தனிய விட்டு தனி தேடி செல்லலாமோ?
பாவே கல்லாதா உன் மனது சின்னனாவா
தங்கமே.
அண்ணா தவிக்கு அண்ணா என் மனசு சின்னண்ணாவே.
பாவே இத்தனை புத்தி சொல்லி ஏற்கலையோ உன் மனதுவா
இருக்கு இவராஜி செல்வர் அண்ணா.
பாவே இரும்போதா உன் மனது பெரியண்ணா
நான் விட்டுமே பிரிந்ததில்லை சென்னண்ணாவே.
ஆவே கும்பிகள் பாதாரு அண்ணா என்னன்னா சொல்வே. இத்தனை புத்தமதிகளை எடுத்துரைத்த இந்த பாவி மீது உங்களுக்கு இரக்கம் வரவில்லையா அண்ணா? வேண்டாம் அண்ணா, நான் கண்ட கனவுகள் அனைத்தும் பலித்து விட்டது அண்ணா, பலித்து விட்டது.
தங்கமே, அப்படி என்ன கனவுகள் கண்டாய்? எதற்காக இப்பொழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய அண்ணர் பொன்னாண்டவர் அந்த மேநாடு மீது யுத்தத்திற்கு சென்று பட்டு படுகளம் சேர்ந்து வருவாரோ என்று கவலைப்படுகின்றாயா தங்கமே? இல்லை தங்கமே, நான் சென்று அன்னவரை வெட்டி விட்டு அது சீக்கிரமாக வந்து சேர்கிறேன்.
உண்மைதான் அண்ணா.
இருந்தாலும் கூட எத்தனை சொன்னாலும் அம்மா இது நடக்க போறதில்லை.
எத்தனை சொன்னாலும் புத்தி இது நடக்க போறதில்லை.
எத்தனை சொன்னாலும் அப்பா இது நடக்க போறதில்லை.
எத்தனை சொன்னாலும் புத்தி இது நடக்க போறதில்லை.
வெட்டிய கரு வருத்தும் மீண்டும் அம்மா. தங்கமே, எத்தனை வார்த்தை எடுத்து சொன்ன போதிலும் அந்த வேறாடு வேடுவரை வெட்டாமல் என்னுடைய மனம் தாளாது தங்கமே, தாளாது.
அண்ணா,
விட்டு விடுங்கள் தங்கமே, விட்டு விடுங்கள்.
அண்ணா, எத்தனை புத்திமைகள் எடுத்திருந்தாலும் என் வார்த்தையை கேட்க மாட்டீர்களா? இந்த பாவியை பற்றி சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
என்ன சொல்ல போகிறாய் தங்கமே?
வேண்டாம் அண்ணா, நீங்கள் படையெடுத்து சென்று அநேக நேரமாகி அண்ணர் வரவில்லையே என்று நீங்கள் சென்ற வழி மீது அமர்ந்து இந்த பாவி ஒருமையுமாக
தங்கமே,
அண்ணர் சென்றார் இன்னும் வரவில்லையே என்று அண்ணா தேமி தேமி நான் அழுதா தெம்பு சொல்ல ஒருவர் இல்ல.
சேர்ந்த நாமல் இறப்போமானால் செய்தி சொல்ல ஒருவர் இல்லை.
அண்ணனே ஐயோ அண்ணா தேமி தேமி நான் அழுதா தெம்பு சொல்ல ஒருவர் இல்ல.
அந்த நாமல் வாழ்வோம் என்றோ சில கோடி அழகுமே.
என்னை தெருவில் விட்டு போக வேண்டாம் பெரியண்ணா.
சேர்ந்து நீங்கள் போக வேண்டாம் பெரிய நாவே.
அண்ணா அலறி அலறி நான் அழுதா ஆறுதாரி சொல்வார் இல்ல.
அதிகால மாயமாறி தண்ணி எங்கே என்று கேட்டான்.
பாவி அரும்பாவி ஆனேன் அண்ணா என்னண்ணா சொல்லுவா.
அண்ணா தேசமெல்லாம் என்னன்னா சொல்வேன்.
அண்ணா பெண்ணாக நான் பிறந்த பெரும்பாவி ஆனேன் அண்ணா.
வைத்து இருந்ததில்லை, வேட்டுமோகம் மானதில்லை.
பாவி பேதகி நான் என்ன செய்வேன் பெரியண்ணா. வேண்டாம், இந்த பாவியை மட்டும் தன்னந்தனிமையாக விட்டு செல்ல வேண்டாம்.
தங்கமே, வேண்டாம் தங்கமே, நான் சொல்வதை கேளுங்கள்.
தங்கைய சொல்லை கேளா, தங்கைய சொல்லை கேளா சாய்ந்தொழும் தேவிமார்கள் அங்குள்ள தோழிமார்கள் அகத்தை விட்டழியதென்று பொங்குமாய் செய்தி சொல்லி புலம்பியே எழுந்து பொன்னர் தம்பியை தான் நினைத்து நான் இப்போ தாண்டினேன் குதிரை மீது.
எத்தனை புத்திமதிகள் எடுத்து சொன்னாலும் என்னுடைய பெரிய நருமன் வார்த்தையை கேட்காமல் அத்தான் கோபமுள்ள தம்பி வீரபாகு சாம்புகன் இவர்களை கொண்டவர்களே பழுக்கு பிள்ளை வாங்கிவிட்டு அது சீக்கிரம் அரண்மனை வந்து சேருகிறேன் தங்கமே, நீ பதனமாக அரண்மனையில் இருப்பாய் என்று சொல்லிவிட்டு என்னுடைய பெரிய நேரம் சென்று விட்டார். அண்ணர் எப்ப வருவாரோ தெரியவில்லை. என்னுடைய அண்ணர் எப்ப வருவார் வருவார் என்று என்னுடைய அண்ணன் சென்ற வழி மீது அமர்ந்து என்னுடைய பெரிய அண்ணர் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டு.
தாண்டிய மருகும் போது ஆண்டிடும் சேனைக்குள்ளே மீண்டுதான் போர்கள் செய்து அத்தமில்லை அத்த வீரர் இந்த மாண்டதோர் இடமும் கண்டு நான் மன்னவன் புலம்பலானே.
மன்னவன் புலம்பலானே.
அத்தான் இப்பொழுது இந்த வீரமலை காட்டிலே பட்டு படைகளை சேர்ந்து விட்டார் என்னுடைய அத்தான். அத்தான் அத்தவில்லை அத்தையந்தல் மைத்துனா ஓகோ ராஜனே ராஜா.
பிள்ளை அத்தபேதோர் அம்மன் பேருமலேதோர் மைத்துனா எந்த ராஜனே ராஜனே.
ஆடாத்தவில்லை அத்தாயந்தல் மைத்துனா ஓகோ ராஜனே ராஜா.
அத்தபிள்ளை அத்தபேதோர் அம்மன் பேருமலேதோர் மைத்துனா எந்த மைத்துனாரே.
ஆடா அத்தா மைத்துனா. அத்தான் இந்த மேநாடு கொங்கு 24 கோநாடு 32 நாட்டார்கள் மீது படையெடுத்து வந்து இந்த வீரமலை ஐவடத்திலே பட்டு படைகளை சேர்ந்து விட்டீரே அத்தான். நான் உன்னை எப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா அத்தான்? என்னுடைய உத்தமா பத்திரி ஒரு சொல்லு வாசகையை தாங்களுக்கு மனமுடித்து வைத்து கண்ணழகு பார்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனே அத்தான். இருந்தாலும் கூட அட உத்தமையை கொல்ல வந்த உறையூரு ராஜமல்லார் மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
அங்கே உத்தமியே மணந்து கொள்ள உறையூரு ராஜமல்லை மைத்துனா ஐயந்தை ராஜரே ராஜரே.
எனது உத்தாமையை கொல்லவில்லை, உறையூரை ஆளவில்லை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
அங்கை உத்தமியே மறந்து கொள்ள உறையூரு ராஜமல்லை மைத்துனா ஐயந்தை ராஜரே ராஜரே.
நீதான் பத்தினிய கொல்ல வந்த பாராளோ ராஜமல்ல மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ பத்தினியே மறந்து கொள்ள பாராளல் ராஜமல்லை மைத்துனா ஐயந்தை ராஜரே ராஜரே.
நீதான் பத்தினிய கொல்லவில்லை, பறையூரை ஆளவில்லை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
அங்கை பத்தினியே மணந்து கொள்ள உறையூரே ராஜமல்லை மைத்துனா ஐயந்தை ராஜரே ராஜரே.
நீதான் பத்தினியை கொல்லவில்லை, பறையூரை ஆளவில்லை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ பத்தினியே மணந்து கொள்ள உறையூரே ராஜமல்லை மைத்துனா எந்தை ராஜரே ராஜரே.
அத்தான், என்னுடைய பத்தினி உனக்கு மனமுடித்து வைத்து கண்ணழகு பார்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் அத்தான். இப்பொழுது வீரமலை காட்டிலே வந்து பட்டு படுகளம் சேர்ந்து விட்டீரே அத்தான். என்னுடைய நெல்லிமலை நாட்டு கோட்டையிலே பட்டு பஞ்சு மெத்தையிலே படுக்க வேண்டிய என்னுடைய அத்தான் இந்த கல்லு முள்ளு கானகத்திலே வந்து பட்டு படுகளை சேர்ந்து விட்டீரே அத்தான். அத்தான் ஐயோ கல்லு தாளாகனியோ கானகமோ பஞ்சு மெத்தை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ கள்ளாதாளகனியோ கானகமா பஞ்சமெத்தை மைத்துனா எந்தை ராஜரே ராஜரே.
உனக்கு கல்லு தாளகனியோ கனகமோ பஞ்சு மெத்தை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ புல்லாதாளியோ உலகமே பஞ்சமெத்தை மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
உனக்கு புல்லோ தாலாகானியோ பூமி எங்கோ பஞ்சு மெத்தை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ புல்லாதாளியோ உலகமே பஞ்சமெத்தை மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
அத்தா என்னுடைய பட்டூர் கோட்டையிலே பஞ்சன மெத்தையில் உறங்க வேண்டியதைதான் இந்த வீரமலை காட்டிலே வந்து பட்டு படுகளா சேர்த்து விட்டதே அத்தா. உன்னுடைய பெயரை கேட்டால் இந்த 30 கோடி தேவர்களே பெயரை கேட்டால் அதிர்வார்களே அத்தான். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது யாரத்தான் உண்மையில் அன்பு தொடுத்த பாவி யாராக இருப்பார் அத்தான்? அத்தான் அன்பு பாடவும் இல்லை ஆனதொரு காயமில்லை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ அன்புமே பாடவும் இல்லை ஆனதோடு காயமில்லை மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
உனக்கு அன்பு பாடவும் இல்லை ஆனதொரு காயமில்லை மைத்துனா ஓகோ ராஜரே ராஜா.
ஐயோ அன்புமே பாடவும் இல்லை ஆனதோடு காயமில்லை மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
உனக்கு கத்தியும் பாடவும் இல்லை காயங்காலும் ஒன்றுமில்லை மைத்துனா ஓகோ ராஜனே ராஜா. ஐயோ அத்தா
ஐயோ சத்தியம் பாடவும் இல்லை ஆனதோரு காயமில்லை மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
உன்னுடைய உடம்பிலே அன்பு படமில்லை ஆனதொரு காயங்களும் இல்லை கத்தி படமும் இல்லை காயங்களும் ஒன்றுமில்லை அத்தான். எப்படியடா இந்த வனத்திலே வந்து பட்டு படைகளால் சேர்ந்து விட்டாய் அத்தான்? எப்படி பட்டு படைகளை சேர்ந்து விட்டேன் அத்தான்? உன்னிடத்திலே உனக்கு நெத்திக்கு வந்த எம்பை நேரி சத்தால் தட்டிடாமல் மைத்துனா ஓகோ ராஜனே ராஜா.
ஐயோ நேத்திக்கு வந்த அன்பு நேரு தட்டா தட்டிடாமல் மைத்துனா எந்தை ராஜனே ராஜனே.
அத்தா மைத்துனா.
வந்த அன்பு
நேரு தட்டா தட்டிடாமல் மைத்துனா ராஜரே ராஜரே.
டாமல் எந்த
நீதான் நினவுதாடு மாறினாயோ மைத்துனா, ஓகோ ராஜனே ராஜா.
ஐயோ
நேரு தட்டா
தட்டிடாமல்
மைத்துனா
எந்த
ராஜரே ராஜரே.
உனக்கு மார்பிற்கு வந்த எம்மை பள்ளி சாத்தால் பேசிடாமல் மைத்துனா, ஓகோ ராஜனே ராஜா.
ஐயோ
மார்பிற்கு
வந்த அன்பு
வன்மையாலே தட்டிடாமல் மைத்துனா ராஜனே ராஜனே.
எந்த
ஆடா
ஹலோ ஹலோ ஹலோ.
அத்தா வைத்துரா.
மார்பிற்கு.